அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
என் பலவீன நேரங்களில் கர்த்தர் என் பெலனானீரே. என் சோதனை நேரங்களில் கர்த்தர் என் ஜெயமானீரே. என் பலவீன நேரங்களில் கர்த்தர் என் பெலனானீரே. என் சோதனை நேரங்களில் கர்த்தர் என் ஜெயமானீரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, அப்பா பிதாவே என்றைக்குமே ஆராதனை உமக்கே. அப்பா பிதாவே என்றைக்குமே ஆராதனை உமக்கே. உள்ளங்கையில் என்னை வரைந்தவரே, எப்போதும் என் நினைவாய் இருப்பவரே. உள்ளங்கையில் என்னை வணைந்தவரே, எப்போதும் என் நினைவாய் இருப்பவரே. விலகாத உன் கிருபை போதுமையா, விலகாத உன் கிருபை போதுமையா. பலவீனத்தில் பெலன் விளங்குமையா, பலவீனத்தில் பெலன் விளங்குமையா. என் பலவீன நேரங்களில் கர்த்தர் என் பெலனானீரே. அப்பா, சங்கீதம் 38:8 சொல்லுகிறது. சங்கீதம் 38:8 வாசிப்போமா?
ஆமென்.
வலுவற்று போனேன்.
நான் வலுவற்று போனேன்.
முற்றிலும் நொறுங்கி போனேன்.
முற்றிலும் நொறுங்கி போனேன்.
என் உள்ள கொதிப்பினால் கதறுகின்றேன்.
ஆமென். அன்பார்ந்தவர்களே, அவரவர் வாசித்த வசனங்கள் முதல் சுற்றிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வசனங்களை வாசித்தீர்கள். அவரவர் வாசித்த வசனங்களை உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நான் வசனங்களை சொல்லும் பொழுது உங்களை வாசிக்கும்படியாக அன்போடு அழைக்கிறேன். வசனம் 4. வாசித்தவர்கள் வாசிக்க.
என் குற்றங்கள் தலைக்கு மேல் போய்விட்டன, தாங்கா ஒண்ண சுமை போல அவை என்னை வெகுவாய் அழுத்துகின்றன.
ஆமென்.
ஆமென்.
என் குற்றங்கள் தலைக்கு மேல் போய்விட்டன, தாங்க ஒண்ணா சுமை போல அவை என்னை வெகுவாய் அழுத்துகின்றன.
வெகுவாய் அழுத்துகின்றன.
என்னுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாம் என்னுடைய தலைக்கு மேலே போயிடுச்சு. தாங்க ஒண்ணா சுமை போல, தாங்க முடியாத சுமை போல என்னை அழுத்தி கொண்டிருக்கின்றன. எனக்கு துன்பம் விளைந்தது நான் செய்த பாவத்தின் வழியாக. துன்பங்கள் 4 வகையாக வருகிறது. ஒன்று, நாம் செய்த பாவத்தின் வழியாக. இரண்டாவது, நாம் செய்கின்ற பாவத்தின் வழியாக மட்டுமல்ல, சாத்தானாக வருகிறது, சாத்தான் வழியாக வருகிறது. மூன்றாவது துன்பம் நண்பர்கள் வழியாக வருகிறது. நான்காவது துன்பம் கடவுளுடைய வல்லமை வெளிப்படுவதற்காக வருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்று இந்த மருத்துவமனையிலே அறுவை சிகிச்சைக்காக வயிற்றுப்புறத்திலே ஒரு பெரிய கட்டி இருக்கிறது. அந்த கட்டி அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கும் பெண்மணியை ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார் என்று சொன்னால் அவளுக்கு துன்பம் விளைந்தது அவளை தேற்றுவதற்காக.
ஆமென். ஆமென்.
அந்த மகளை மீண்டும் ஆண்டவருடைய சமூகத்திலே பக்தியோடு ஜெபிக்கிற பிள்ளை, இவ்வளவு நாள் நீ எங்கே என்னை விட்டு போனாய், நீ என்னை விட்டு எங்கே அகன்று போனாய், இவ்வளவு வல்லமையோடு ஜெபிக்கக்கூடிய வல்லமை உனக்கு கொடுத்திருக்கிறேனே, அதை சோதித்தறிவதற்காக ஆண்டவர் அவளுக்கு இந்த துன்பத்தை தந்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
இதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. எனக்கு ஏன் துன்பம்? ஐயோ நான் வலுவற்று போனேன், ஐயோ நான் வலுவற்று போனேன், முற்றிலும் நொறுங்கி போனேன், என் உள்ள கொதிப்பினால் இப்பொழுது நான் கதறுகிறேன், கதறுகிறோம். எனக்கு துன்பம் விளைந்தது என்னுடைய நன்மைக்காகவே என்று நாம் விசுவசித்தோமேயானால் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஒரு நொடி பொழுதே நான் உன்னை கை நெகிழ்ந்தேன், என் நீதியின் வலக்கரத்தால் நான் உன்னை தாங்குவேன்.
ஆமென்.
என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பலவீன நேரங்களில் நான் உனக்கு பலனாயிருக்கிறேன்.
ஆமென்.
உன் சோதனை நேரங்களில் நான் உனக்கு ஜெயமாயிருக்கிறேன்.
ஆமென்.
வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என்னுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் உனக்கு ஒழியாது.
ஆமென்.
அவருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நம்பி இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் இன்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறார்.
அல்ல.
ஆமென்.
நமக்கு துன்பம் வரும் பொழுது, வேதனை வரும் பொழுது, கஷ்டம் வரும் பொழுது 11ஆம் வசனத்தை வாசித்தவர்கள் வேகமாய்.
என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நிற்கின்றனர். என் உறவினரும் என்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றனர். என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நிற்கின்றனர். என் உறவினரும் என்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றனர்.
ஆமென். நண்பர்களும் தோழர்களும் விலகி போவார்கள். நாம் படும் வாதை கண்டு விலகி நிற்பார்கள், பரிகாசம் செய்வார்கள். உறவினர்களும் நம்மை விட்டு ஒதுங்கி நிற்பார்கள். ஆனால் ஆண்டவர் ஒருவர் மட்டும் உன் சார்பில் இருப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, அதனால்தான் ரோமர் 8:31 வாசிக்கலாம்.
ஆமென். தாம் முன்குறித்து இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ஆமென். ஆமென்.
ஒரு முறை கூட.
இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? ஆமென்.
ஆமென். இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது. ரோமர் 8:1 சொல்லுகிறது.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருப்போருக்கு இனி தண்டனை தீர்ப்பே கிடையாது.
தண்டனை தீர்ப்பு கிடையாது.
கிடையாது.
ஏன் என்று சொன்னால் கிறிஸ்து இயேசுவோடு, வசனம் 2, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு,
ஏனெனில்
வாழ்வு தரும் தூய ஆவியின் சட்டம் பாவம், சாவு என்பவற்றுக்கு உள்ளாகும் சட்டத்தினின்று என்னை விடுவித்து விட்டது.
ஆமென், கிறிஸ்து
ஆமென்.
ஆமென்.
இயேசுவோடு இணைந்திருப்போருக்கு, கிறிஸ்து இயேசுவோடு இணைந்த நிலையில் இருப்போருக்கு வாழ்வு தரும் தூய ஆவியினுடைய சட்டம் பாவம் சாவு என்பவற்றிற்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று நம்மை விடுவிக்கிறது.
விடுவித்து விட்டது.
ஆமாம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில், ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் தான் முன்குறித்தோரை அவர் அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார்.
அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராக்கி இருக்கிறார்.
தமக்கு ஏற்புடையோரான தன் மாட்சியில் பங்கு பெற செய்கிறார்.
தமக்கு செய்வார்.
இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா ஆண்டவருக்கு சித்தம்.
ஆமென்.
அவர் அழைத்து வருவார். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் தூங்குவே? சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் தூங்குவீங்க? ஆண்டவர் பேராவலோடு காத்திருக்கிற என் மகனே, மகளே, நீ எங்கே இருக்கிறாய்? அதனால தான் சங்கீதம் 38 மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனம், என் உள்ளம் வேதனையால்
வேதனையால் துடிக்கின்றது,
என் வலிமை என்னை விட்டு
அகன்றது,
என் கண்களும் கூட
ஒளி இழந்தன.
ஆமென். என் கண்களும் கூட ஒளி இழந்தன. என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நின்றனர்.
விலகி நிற்கின்றனர்.
என் உறவினரும் என்னை விட்டு ஒதுங்கி நிற்கின்றனர்.
ஒதுங்கி நிற்கின்றனர்.
12ஆம் வசனம் பாருங்க, என் உயிரை பறிக்க தேடுவோர்
எனக்கு கண்ணி வைக்கின்றனர்.
எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர்
என் அழிவை
பற்றி பேசுகின்றனர்.
எப்போதும் எனக்கு எதிராய்
சூழ்ச்சி செய்கின்றனர்.
சூழ்ச்சி. இன்னைக்கு இதுதான் நடக்குது குடும்பங்களிலே, இல்லங்களிலே, உள்ளங்களிலே. சாத்தான் எப்படி வேணாலும் வருவான். நண்பர்கள் வழியாக வருவான், கணவன் வழியாக வருவான், மனைவி வழியாக வருவான், பிள்ளைகள் வழியாக வருவான், எப்படி வேணாலும் வருவான். ஆனால் சில நேரங்களிலே கடவுளுடைய வல்லமை வெளிப்படுவதற்காக நமக்கு துன்பங்கள் வருகிறது.
ஆமென். அல்லேலூயா.
அதனால தான் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் ஆண்டவரே நான்
ஏனெனில் ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கின்றேன். என் தலைவராகிய கடவுளே எனக்கு செவி சாய்த்தருளும்.
ஆமென்.
ஆமென்.
ஏனெனில் ஆண்டவரே நான் உம்மையே நம்பியிருக்கிறேன். நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் பாடுவேன்?
உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. நானோ 13ஆம் வசனம், செவிடர் போல் காது கேளாமலும்
காது கேளாமலும் ஊமை போல் வாய் திறவாமலும் இருக்கின்றேன்.
ஆமென். நானோ எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை எதிரிகள் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைத்தாலும், எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர் என் அழிவை பற்றி பேசினாலும், எப்பொழுதும் எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும், நானோ செவிடர் போல் காது கேளாமலும் ஊமை போல் வாய் திறவாமலும் இருக்கின்றேன்.
ஆமென்.
உண்மையாகவே நான் செவி புலனற்ற மனிதர் போலும் மறுப்புரை கூறாத நாவினர் போலும் ஆனேன். என் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைத்தாலும், எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர் என் அழிவை பற்றி பேசினாலும், எப்பொழுதும் எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும், என் நண்பர்களும் தோழர்களும் நான் படும் வாதை கண்டு விலகி நின்றாலும், என் உறவினர் என்னை விட்டு ஒதுங்கி நின்றாலும், நானோ செவிடர் போல் காது கேளாமலும் ஊமை போல் வாய் திறவாமலும் இருக்கின்றேன். உண்மையாகவே நான் செவி புலனற்ற மனிதர் போலும் மறுப்புரை கூறாத நாவினர் போலும் ஆனேன். ஏனெனில்
ஆண்டவரே, நான் உம்மையே
நம்பியிருக்கின்றேன்.
என் தலைவராகிய கடவுளே செவிசாய்த்தருளும்.
ஆமென். இப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். இப்ப தாவீது கேட்கிறாரு. தாவீது ஒரு துன்ப வேளையில் இருக்கும் பொழுது எல்லாம் அழிச்சிட்டு போயிட்டாங்க. குடும்பம் எல்லாத்தையும் அழிச்சு எடுத்து போயிட்டாங்க, எல்லாத்தையும் சிறைப்பட்டு கொண்டு போயிட்டாங்க. தாவீது உடனே ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, நான் என்ன செய்யணும்? அப்போதான் இந்த பாட்டை பாடுறார், முட்டி போடுறாரு, ஜெபிக்கிறாரு. மீண்டும் அத்தனை பேரையும் மீட்டு கொண்டு வருகிறார் தாவீது. அல்லேலூயா.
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 அதனால தான் அவர்கள் 16ஆம் வசனம் சொல்லு பாருங்க, அவர்கள் என்னை பார்த்து களிக்க விடாதேயும். மற்றவர்களை நம்மை பார்த்து களிக்க விட மாட்டார்.
ஆமென்.
அவர்கள் பேசுவார்கள், அவர்கள் செய்வார்கள், சூழ்ச்சி செய்வார்கள், எல்லா வேலைகளையும் செய்வார்கள். ஆனால் நம்மை பார்த்து களிக்க விட மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
என் கால் தடுமாறினால் அவர்கள் பெருமை கொள்வர் என என்று சொன்னேன். ஆனால் உன்னை கால் தடுமாறாமல் உன்னை பார்த்து கொள்வார்.
ஆமென்.
ஆமென்.
நீ ஒவ்வொரு நாளும் நான் தடுமாறி விழும் நிலையில் இருக்கிறேன், நான் எப்பொழுதும் வேதனையில் இருக்கிறேன் என்று நீ சொன்னாலும் உன்னை கால் தடுமாறாமல் உன்னை பார்த்து கொள்வார்.
ஆமென்.
ஆமென்.
நீ எப்பொழுதும் வேதனையில் உள்ளேன் என்று சொன்னாலும் உன்னை அவர் பாதுகாப்பார்.
ஆமென்.
ஆமென்.
19ஆம் வசனம் சொல்லு, காரணமின்றி என்னை பகைப்போர் வலுவாய் இருந்தாலும், வீணாக என்னை வெறுப்போர் பலராய் இருந்தாலும், ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
ஆமென்.
நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமை செய்தாலும், நன்மையே நாடும் என்னை பகைத்தாலும், நன்மையே செய்கிற பிள்ளைகளை நோக்கி பகைத்தாலும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னை
கைவிடாதேயும், என் கடவுளே என்னை விட்டு அகன்று விடாதேயும்.
அவர் ஒரு நாளும் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு அகலுவதும் இல்லை.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
என்னால் முடியாத 5 காரியங்கள். நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டேன். நான் உனக்கு கொடுத்த உடன்படிக்கையை மாற்ற மாட்டேன். உன் குற்றங்களை கார்மேகம் போல என் முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டேன். உன் குற்றங்களை நான் ஒரு நாளும் நினைவு கூற மாட்டேன். உன்னை நேசிக்காமல் என்னால் இருக்க முடியாது. உன்னை நினைவு கூறாமல் என்னால் இருக்க முடியாது. இது ஆண்டவருடைய முடியாத காரியம்.
ஆமென்.
அதனாலதான் சங்கீதம் 40:8 சொல்லுகிறது, என் கடவுளே.
ஆமென். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
உம்முடைய திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி. என்ன திருவுளம்? அதனால தான் சங்கீதம் 27:4 சொல்லுகிறது, நான் ஆண்டவரிடத்தில் ஒரு விண்ணப்பம்.
நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஆமென்.
ஆண்டவரிடத்தில் இன்னைக்கு ஒரு விண்ணப்பம் செய், அதையே நாடி தேடு.
ஆமென்.
அவருடைய இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடு.
ஆமென்.
ஆண்டவருடைய அழகை நான் காண வேண்டும் என்ற ஒரு முடிவு.
ஆமென்.
உம்முடைய கோவிலில் உம்முடைய திருவுளத்தை நான் கண்டறிய வேண்டும் என்ற ஒரு உடன்படிக்கை.
ஆமென்.
அப்படி நீ உடன்படிக்கை செய்யும் பொழுது கேடு வரும் நாளில் அவர் என்னை தன் கூடாரத்தில் மறைத்து வைப்பார்.
ஆமென்.
கேடு வரும் நாளில் சுகபோக வாழ்க்கை, சொந்த பந்தங்களோடு சுற்றி திரிந்தோம், சுகபோக வாழ்க்கை, ஜாலியா இருந்தோம். என்ன நடக்குது ஏது நடக்குது நமக்கு தெரியாது. உலக ஆசா வாசங்களிலே சுற்றி திரிந்தோம். இன்னைக்கு ஆண்டவர் கொண்டு வந்து உன் மடியில் ஆண்டவர் சமூகத்தில் உன்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவர் உனக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள் வேறு.
ஆமென்.
நான் உனக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை வளமான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள்
தெரியும் அன்றோ. திட்டங்கள் அல்ல.
அவருக்கு ஒரு பிளான் இருக்குது. God has a plan for you.
ஆமென்.
அவருடைய பிளான் தான் நமக்கு சக்சஸ் ஆகும். மனசை போடுற பிளான் ஒன்றுமே நடக்காது. அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அதனால தான் சங்கீதம் 27:6 சொல்லுகிறது, அப்பொழுது என்னை சுற்றிலும்
அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் நான் தலை நிமிர செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன்.
ஆமென்.
அப்பொழுது ஆமென்.
அப்பொழுது
என்னை சுற்றிலும் உள்ள
என்னை சுற்றிலும் உள்ள
என் எதிரிகளுக்கு
என் எதிரிகளுக்கு எதிரில்
எதிரில்
என் எதிரிகளுக்கு எதிரில்
நான் தலை நிமிர செய்வார்.
உன்னை தலை நிமிர செய்வார்.
ஆமென்.
உன்னை சுற்றிலும் உள்ள எதிரிகளுக்கு எதிரில் உன்னை தலை நிமிர செய்வார். நீ என்ன செய்யணும்? அவரது
கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்த வேண்டும்.
ஆமென். ஆர்ப்பரிப்புடன் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க.
ஆமென்.
ஆமென்.
ஆண்டவரை புகழ்ந்து பாடல்களை பாடுங்க.
ஆமென்.
ஆமென்.
என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நன்மான தேவச்சனமே. அதனால தான் 8ஆம் வசனம் சங்கீதம் 27:8 புறப்படு, அவரது முகத்தை நாடு.
என்றது என் உள்ளம்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன்.
ஆமென். உமது முகத்தை எனக்கு
மறைக்காதிரும்.
நீர் சினங்கொண்டு அடியேனை
விலக்கி விடாதிரும்.
நீரே எனக்கு துணை.
என் மீட்பராகிய கடவுளே, தள்ளிவிடாதிரும்.
என்னை கைவிடாதே.
என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும்
ஆண்டவர் என்னை
ஆண்டவரே உமது வழியை எனக்கு
கற்பித்தருளும்.
என் எதிரிகளை முன்னிட்டு என்னை
செம்மையான
செம்மையான பாதையில் நடத்தும்.
என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை
கையளித்து விடாதே.
கையளித்து விடாதே.
ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கு எதிராய்
கிளம்பியுள்ளனர்.
கிளம்பியுள்ளன.
நெஞ்சே ஆண்டவருக்காக
காத்திரு.
மன உறுதி கொள்.
உன் உள்ளம் வலிமை பெறட்டும்.
ஆண்டவருக்காக ஆமென்.
காத்திரு.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை, எல்லாம் நீர் தந்த தானம், எல்லாம் நீர் தந்த தானம், நான் வாழ்வது உமது கருணை, நான் வாழ்வது உமது கருணை. நான் வெறும் களிமண் தானே ஐயா, நான் வெறும் களிமண் தானே ஐயா, உம் கையால் என்னை வணைந்திடுமே, உம் கையால் என்னை வணைந்திடுமே. அகங்காரம் போக்கி, அகங்காரம் போக்கி, அகம் சுத்தமாக்கி வாழ வழிகாட்டும் இயேசுதேவா, வாழ வழிகாட்டும் இயேசுதேவா. ரோமேர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்வாறு தூய ஆவியார்
நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல்வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்கு பரிந்து பேசுகிறார். ஆமென்.
நமக்காக பரிந்து பேசுகிறார்.
ஆமென்.
நமக்காக நமக்கு அல்ல, நமக்காக பரிந்து பேசுகிறார்.
ஆமென்.
கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அவரது திட்டத்திற்கு ஏற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும்
ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும்.
ஆமென். இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார்?
யார்?
31ஆம் வசனம். இதற்கு மேல் நான் என்ன சொல்வேன்? கடவுள் என் சார்பில் இருக்கும் பொழுது
சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்?
யா மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை எடுத்து காத்து தினம் நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும் பொழுது நமக்கு எதிராக இருப்பவர் யார்?
இருப்பவர் யார்?
அன்பை உருவானங்கள் அருமை தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்கப் போகின்ற, யூடியூப் வழியாக கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக இந்த நாளிலே மருத்துவமனையில் இருக்கின்ற டோர்த்தி மகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. டோர்த்தி மகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த மகளை கண்ணீரோடு துதிக்க வைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய திரு சமூகத்தை எத்தனை இனியவர் என்று சுவைக்க துதிக்க வைத்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த மகளை ஜெபிக்க வைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஏறெடுக்கப்படும் அந்த பிள்ளையுடைய ஆப்ரேஷனை ஆண்டவரே உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நீரே, நீரே ஆசீர்வதித்து, நீரே பலப்படுத்தி, நீரே அந்த மகளை இருக்கின்ற அந்த வயிற்று கட்டியெல்லாம் அப்புறப்படுத்தி ஆசீர்வதிக்க செய்ய போவதற்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நீர் அப்படி செய்ய போவதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். எல்லா பய அச்ச சூழ்நிலைகளிலிருந்தும் மாற்றி போடும். தேவையான உதவிகளை நீர் செய்ய போவதற்காய் நன்றி. எல்லா வகையான ஏற்பாடுகளையும் நீர் செய்ததற்காய் நன்றி. அவர்களை ஆசீர்வதியும், குடும்பங்களை, அவருடைய ஒரே மகனை ஆசீர்வதியும், கவலையோடு இருக்கிற அந்த பிள்ளையையும் நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.